வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் வந்து அவருடைய தாய் சம்மந்தப்பட்ட விளக்கம் கேட்டிருந்தார். அவருடைய ஜாதகம், பிறந்த ஜாதகம் தொடர்பான தகவல் கொடுத்து அவருடைய தாய் சம்மந்தப்பட்ட விளக்கம் கேட்டிருந்தார். அவர் வந்து ஆடிட்டிங், அதாவது ஆடிட்டர் வேணாம் அப்படிங்கிறது அவருக்கு விருப்பமாகவும் ஆசையாகவும் உள்ளது. அது தொடர்பாக வந்து படித்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கான நாட்டம் அதிகமாக உள்ளது. அது சம்மந்தப்பட்ட வேலை அமைப்புகள் இவருக்கு சிறப்பாக அமையுமா, அதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டார். அவர் ஆடிட்டர் ஆவாரா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இவரோட தாய்க்கு வந்து உடல் நிலை வந்து சரியில்லாமல் இருக்குது. ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து அதிகமாக உள்ளது. அவருடைய தாய் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கேன்சர் பேஷண்ட்டு. அவங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, அவருடைய தாய் வந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதுன்னு 3 வருடம் முன்பே சொல்லியிருக்காரு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் நன்றாக இருக்கின்றார். இன்னும் ஆனால் அவருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படவில்லை. ஆனால் நல்லபடியாக ஆயுள் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. அவர் வந்து நல்லா இருப்பாரா, அவருக்கு ஆரோக்கியம் மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். சரிங்க, அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் இதற்கான பலன்களை தெரிந்து கொள்வதற்கான சாத்தியம் இருக்கின்றதா என்பதை இந்த பதிவு மூலமாக நம்ம பார்க்க போகின்றோம். அவரோட பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அவரோட நவாம்சம் சார்ந்து முதல்ல நம்ம பார்க்குறோம். நவாம்சம் சார்ந்தும் ராசி கட்டம் சார்ந்தும் தசாபதிகள் சார்ந்தும் எந்த ஒரு ஜாதகருக்கும் நாம் விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நவாம்சத்தில் லக்னத்தில் ராகு இருக்கக்கூடியதும், 4ஆம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோக அமைப்பை 4ஆம் இடம் பெற்றிருக்கின்றது. சுக்கிரன் நீச்சமாக இருக்கின்றது இங்கே. 5ஆம் இடத்துல சூரியன் நீச்சமாகவும் மற்றும் 7ஆம் இடம் சார்ந்த கேதுவும், 8ஆம் இடத்துல சந்திரனும் சனியும் மாந்தியும், 9ஆம் இடத்துல குருவும், 10ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். பொதுவாக நவாம்சத்தில் நான் முன்பே குறிப்பிட்டிருக்கின்றேன். நவாம்சத்தின் சார்ந்து நாம் அவருடைய திருமணம் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்து நாம் பலன்களை எடுக்க வேண்டும். அதே போன்று அவருக்கு வந்து ஆடிட்டிங் ரிலேட்டட் ஃபீல்டு சொல்லியிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட அம்சம் சார்ந்து அவருடைய வாழ்வியல் நோக்கம் இருக்கும் பட்சத்தில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா என்பதை நவாம்சம் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் அவருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கின்றதா அப்படின்னா நிச்சயமாக ஆரோக்கிய குறைபாடுகள் கொஞ்சம் இருக்குங்க. அவருக்கு வந்து இந்த தோள்பட்டை, கை கால் முட்டி, தொடை பகுதிகள் சார்ந்த சில வாய்ப்பிடிப்புகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் வந்து முதுகு, தொண்டை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், கழுத்து சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் கால், மூச்சு பிரச்சனைகள் சில குறைபாடுகள் உள்ளன. இது வந்து மேஜரான குறைபாடு எதுவாக இருக்கும்னா அவருக்கு வந்து கழுத்து மற்றும் தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மற்றபடி மற்ற பிரச்சனைகள்லாம் ஓரளவு நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கால் தொண்டை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதேபோல் அவருக்கு திருமணம் வந்து 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதும், 7ஆம் அதிபதியான குரு 9ஆம் இடம் வருவதும், திருமணம் இப்படிப்பட்ட அமைப்பில் வந்து திருமணம் வந்து இவர்கள் வந்து செய்து கொள்ளணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கள் இவருக்கு அதிகமாக இருக்கும். அதேபோல் திருமணம் செய்தாலும் அது வந்து ஒரு திருமணம், முதல் திருமணம் வந்து சரியாக நிலைக்காமல் இரண்டாம் திருமணத்திற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நவாம்சம் அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தில் சில திருமணத்துக்கான தடை அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரு பேசிக்கான விஷயம் தாங்க. பட் ராசி கட்டத்தின் மூலமாக தான் நம்ம வந்து முழுமையான பலன்களை எடுக்க முடியும். இப்போ வந்து இவருக்கு ராசிக்கு நவம்சத்தில் வந்து ஆடிட்டர் ஆகணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். ஒருத்தர் ஆடிட்டர் ஆகணும்னாலே அவருக்கு வந்து எந்தெந்த கிரக அமைப்புகள் நன்றாக இருக்கணும், எந்தெந்த இடம் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கணும். ஆடிட்டர்னாலே அவங்களுக்கு 4, 9, 11 இந்த இடங்கள் சிறப்பாக இருக்கான்னு பார்க்கணும். அதே போல் புதன் எப்படி இருக்குது, ராகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுங்க. லக்னத்திலே ராகு இருக்கிறதுனால மற்றும் 4ஆம் இடத்துல புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனால மற்றும் இவருடைய 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. அதே போல் 9ஆம் இடமும் சிறப்பாக இருக்கின்றது. 9ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 11ஆம் இடம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்தில் வருவது நிச்சயமாக இவர் ஆடிட்டராக சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் வேண்டாம். இவர் ஆடிட்டராக சிறப்பாக சாதிப்பாருங்க. சரிங்க, தாய் ஆரோக்கியம் 4ஆம் இடம் வந்து இவர் வந்து நவாம்சத்தின் மூலமாக இவர் தாயோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கின்றார் என்பதை நன்றாக தெரிகின்றது. ஏற்கனவே டாக்டர் கைவிரிச்சிட்டாங்க. இருந்தபோதிலும் தாயோட ஆரோக்கியம் மேம்படுவதற்கு இவருடைய நவாம்சம் அமைப்பு சிறப்பாக எடுத்துக்கொள்கின்றது. தாயோட ஆரோக்கியம் மேம்படுவதற்கு இவர் நவாம்சம் உதவிகரமாக இருக்கின்றது. பட் வந்து நவாம்சத்தை சார்ந்து நம்ம சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். நான் ராசி கட்டத்தின் அடிப்படையில் நம்ம முழுமையான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவருக்கு ராசி கட்டத்தை சார்ந்து பார்த்தீங்கன்னா இவர் சனிக்கிழமையில உத்திரம் 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில பிறந்திருக்கின்றாருங்க. இவர் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 3 வருடம் மற்றும் 10 மாதங்கள் தசாபுத்தி இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு வந்து முதல்ல சூரியன், சந்திரன், செவ்வாய்னு இப்போ வந்து ராகு திசை போயிட்டு இருக்குங்க. தசாபுத்தி சார்ந்த பலன்கள் வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் இவர் கேட்ட கேள்விகளுக்கான சந்தேகங்களுக்கான தீர்வை ராசி கட்டத்தின் மூலமாக சொல்வதற்கு நாம் முயற்சி செய்யலாம். இவருடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திரனும் மற்றும் இவருக்கு 6ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. சனி இங்கு வக்கரமாகவும் ஆட்சியாகவும் இருக்குங்க. 7ஆம் இடத்துல செவ்வாயும், இங்கு இவருக்கு வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்காரு. அதே போல அவர் வந்து புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கின்றார். அதையும் நம்ம வந்து தெளிவுபடுத்தணும். அதே போல இவருக்கு சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல வந்து உச்சமாகவும் அவரும் புஷ்கர நவம்சம் நட்சத்திர பாத அமைப்பு பெற்றும், 9ஆம் இடத்துல சூரியன் லக்னாதிபதியான சூரியன் உச்சமாகவும் புதனுடன் சேர்ந்து இவரும் புஷ்கர நவம்ச பாத அமைப்பு பெற்று புதன் இங்கு வக்கரமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக உள்ளது. மற்றும் 10ஆம் இடத்துல மாந்தியும் 11ஆம் இடம் குருவும் 12ஆம் இடம் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு மிக மிக வலுவான யோக ஒரு சிறப்பான ராசிக்கட்ட அமைப்பு பெற்றிருக்கின்றார். நிச்சயமாக இவருக்கு வந்து ஆடிட்டிங்கை சாதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே புறப்படுகின்றன. ஏன்னா இவருக்கு 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து வருவது வந்து இவர் ஒரு நல்ல கன்சல்டன்ட்டாக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக உள்ளன. அதேபோல் லக்னாதிபதியும் 9ஆம் இடத்துல உச்சம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடிட்டிங் 4, 9, 11 இந்த அமைப்புகள் நன்றாக இருக்கணும். புதன் எப்படி இருக்குது, ராகு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து வருவது சிறப்பான அமைப்பு மற்றும் லக்னாதிபதியும் 9ஆம் இடத்துல உச்சம் மற்றும் இவருடைய 2 மற்றும் 11 அதிபதிகள் 9ஆம் இடத்திலிருந்து வருது. அது புதன் வக்கரமாக இருப்பதும் இன்னும் நல்ல பலன்களை தான் தரும். இது போன்ற ஆடிட்டர், இது போன்ற மேத்தமெட்டிக்கல் ரிலேட்டட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே, இல்லைன்னா டெக்னாலஜிக்கல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த புதன் வக்கரமாக இருக்கக்கூடியது நல்ல ஒரு பலன்களை தரும். கணித புலமையை சிறப்பாக எடுத்துக் கொடுக்கும். அதே போல் இவருக்கு வந்து ராகு வந்து 6ஆம் இடத்துல, இந்த இவருக்கு வந்து ராகு வந்து ஓரளவு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால. ஏன்னா இவர் போன்ற அமைப்பு எல்லாருக்குமே சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு 6ஆம் இடத்துல இருக்குது நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னா நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இவர் ஆடிட்டிங் அவர் கன்சல்டன்ட்டாக செயல்படும் பட்சத்தில் ராகு வந்து நிச்சயமாக 6ஆம் இடம் சார்ந்து நல்ல பலன்களை கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். ஏன்னா பொதுவாக ஆடிட்டர்னாலே அவங்க வந்து சுயமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு கம்பெனியில் வந்து கன்சல்டண்ட்டாக ஒரு வேலை அமைப்பில் ஈடுபடும் பட்சத்தில் வந்து ராகு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து புதன், ராகு இது போன்ற அமைப்புகள் நன்றாக இருக்கின்றது. இது போன்ற இடங்கள் சார்ந்த அமைப்பு நன்றாக இருக்கின்றது. அதேபோல் இப்போ ராகு முடிஞ்சு இவருக்கு பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் ராகு, அடுத்த ஒரு 16 வருடங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு குரு தசை போகுதுங்க. குரு தசை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 5ஆம் அதிபதியாக 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அமோகமாக சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. நிச்சயமாக இவருக்கு குரு திசை வந்து ஆடிட்டராக சிறந்து விளங்குவதற்கான பொருளாதார முன்னேற்ற அமைப்பிலையும் வாழ்க்கையை வந்து சிறப்பாக மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் இந்த குரு தசை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ராகு தசை எப்படி கொடுப்போம், அதே நேரம் இவருடைய தாய் ஆரோக்கியம் மேம்படுமா என்பதையும் நாம் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருடைய நான்காம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து வருவது, ஏழாம் இடமும் புஷ்கர நவாம்சம் நட்சத்திர பாதம் பொருந்திருப்பது வந்து இவருடைய தாய் வந்து உடல் ஆரோக்கியம் குறைந்திருந்தாலும் அவர் வந்து இந்த அளவுக்கு நன்றாக நீண்ட காலமாக ஆயுளோடு இருப்பதற்கான காரணம் வந்து இந்த நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர சார அமைப்பு மற்றும் இவருக்கு நவாம்சத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும் அதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. இன்னும் எவ்வளோ நாள் இவர் தாய் ஆரோக்கியம் எப்படி இருப்பார், இல்லை அவர் வந்து ஆரோக்கியம் மேம்படுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக அவருடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவுங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பொதுவாக நம்ம வந்து இந்த கிரக அடிப்படையில் சொல்கிறோம். மற்றபடி அவர் வந்து வாழ்வியல் நடவடிக்கைகளையும் மருத்துவ தேவைகளையும் எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் அதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஏழாம் இடம் சார்ந்துங்கிறத நான் வந்து நிறையா விஷயங்களை நான் குறிப்பிட்டிருக்கேன். சில ஆட்டிசம் தொடர்பான குறைபாடுகள் இருக்கக்கூடிய ஜாதகத்தையும் நம்ம விளக்கியிருக்கோம். அதில் ஏழாம் இடம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றேன். அதன் அடிப்படையில் வந்து இவருக்கு வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஏழாம் இடம் சார்ந்துங்கிறதுனால எவ்வளோ காலம் நீடிக்கும் என்பதை சொல்ல முடியாது. இவருக்கு அடுத்து எப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி ஆந்தரம் அந்த அமைப்புகளில் வந்து நிச்சயமாக அதை நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் இவருக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கா, ஆடிட்டிங் நல்லா இருக்குது, தாயோட ஆரோக்கியம் இப்போ வந்து ஓரளவு நல்லா இருக்குது, ஓரளவு இருக்குது. அதே போல் வந்து இவருக்கு திருமண அமைப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னா திருமண அமைப்பில் இவர் நிச்சயமாக என்னதான் ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல வக்கரமாக இருந்து ஆட்சியாக இருந்தாலும் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை நிச்சயமாக எதிர்கொள்வார். அதே போல் சில விபத்துக்கள் இவருக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் 3 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன், என்னதான் சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல வந்து உச்சமாக இருந்தாலும் இவருக்கு வந்து அவர் 3 மற்றும் 10ஆம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடம்ங்கிறது வந்து ரொம்ப நுணுக்கமாக அணுக வேண்டிய இடமாக இருப்பதனால் இவர் வந்து உடல் ஆரோக்கியம் சில விபத்து சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது. நல்ல அதிர்ஷ்டம், வாழ்க்கையில் மேம்பாடான பொருளாதார முன்னேற்றம்னா ஏற்படுவதற்கு சாத்தியம் உண்டு. அதேபோல் இவருடைய 9ஆம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து வருவதும், இவருடைய 10ஆம் அதிபதியான சுக்கிரன் மறுபடியும் அதான் ஒன்று எட்டாம் அதிபதி குரு 11ல் வர்றாரு, 9ஆம் அதிபதி வந்து 7, 10ஆம் அதிபதி 8ல் வரக்கூடியது. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள், மன அழுத்தம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள். ஏன்னா சனியும் வக்கரம் புதனும் வக்கரம், அதிகமான சிந்தனை, அதிகமான மன ஓட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் வந்து குடும்பம் சார்ந்து அதே போல் ரெண்டாம் இடத்துல வந்து 12ல் கேது மறையக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், இவருடைய ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து 9ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இவருடைய 12ஆம் அதிபதியான சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்து வருவது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு, ஒரு வந்து நல்ல ஆடிட்டர்லாம் நல்லா இருப்பார், பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும். ஆனால் வந்து மனைவி திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வார். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில விபத்து சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உள்ளதுனால இவர் வந்து அதில் வந்து சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழல் உள்ளது. அதே போல் தாயோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து தாயோட ஆரோக்கியம் நான் சொல்லிட்டேன். இது வந்து ஏழாம் இடம் சார்ந்து இருக்கிறதுனால இது வந்து அன்பிரடிக்டபுளாக இருக்கும். ராகு திசையில் வந்து இப்போ அவருக்கு போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போயிட்டுருக்கு. அதனால் சுக்கிரன் 3 மற்றும் 10 கூடியவர், 10ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது சுக்கிரன். அடுத்தது வந்து சூரியன், சந்திரன் இதுலலாம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். மற்றும் செவ்வாயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2028க்கு மேலே அவருடைய தாய் ஆரோக்கியம் ரெண்டுக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே செவ்வாய் வந்து ஒன்று இவருடைய தாயோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் முடியும், அதே நேரம் வீக்கன் பண்ணவும் முடியும், அவரோட பிரச்சனைகளை அதிகப்படுத்தவும் முடியும். ஏன்னா செவ்வாய் வந்து அவர் இருக்கிறது கும்பத்தில் இருக்கார். அந்த புஷ்கர நவம்சம் அமைப்பு பெற்றிருந்தாலும் கூட அவர் வந்து செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு ஆர்டினரி பிளானட் தான். மற்ற பிளானட்டை காட்டிலும் வலு குறைவு, ஆனால் வந்து விரைவாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருப்பதனால சற்று செவ்வாய் அந்த 28 ரெண்டாம் மாதத்துக்கு மேலே இவருடைய தாய் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஒரு முடிவுகளை நாம் எடுக்க முடியும். அவருடைய ஆரோக்கியம், ஆயுள் தொடர்பான முடிவுகளை நாம் உறுதியாக சொல்ல முடியும். இது இப்போது உள்ள காலகட்டம் வரை அவர் வந்து ஓரளவு நன்றாக இருப்பார் என்பதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மொத்தத்தில் வந்து இவருக்கு அடுத்த குரு தசை வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆடிட்டராக சிறந்து விளங்குவார். குடும்ப அமைப்பில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கிய அமைப்பிலும் கவனம் செலுத்த வேண்டும். இதுதாங்க இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை உங்கள் விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்துடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.